This video sponsored by School of Business Organisation Private Limited, SBO.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
It's a play time. Aadhi பாப்பா யாரு? ரோசி பாப்பா யாரு? ஆதி குட்டி யாரு? எங்க ஜாக்கு குட்டி பாப்பா காணோம்? ஜாக் எங்க காணோம்? ஜாக்கு குட்டி தம்பி எங்க காணோம்? ஆதி எங்க காணோம்? எல்லாம் விளையாடுறாங்க. ஆதிக்குட்டி எங்க ஆதி மேலே ஏறுறான்? ஜாக்கு பாப்பா எங்க மேலே ஏறுறாங்க குட்டி பையன்? அச்சோ அட்டே பாப்பா, ரோச்சி பாப்பா உழுகாம விளையாடுச்சமே.
ஐயோ.
அவங்க பெரிய அண்ணன் சாப்பிட்டுட்ருக்குறான். அவனை பார்த்து டிஃபென்ஸ் மோடு இதெல்லாம். போகாத.
அம்மா, அது ஏன்?
எப்படி புடி, அங்கே பாரு, அங்கே பாரு.
அட்டிங்கப்பா. என்னடா உடம்பு இவ்வளவு டைட்டா வச்சிருக்கிற?
ஏய் ஜாக்கு குட்டி இங்கே இரு, அண்ணன் அடிச்சிருவான்.
அம்மா, இவ வந்து
தூக்கு தூக்கு, அவளை தூக்கு. ஜாக் அண்ணா அடிச்சிருவான் சாமி, அமைதியாக இருங்க, இங்கே இருங்க.
ஏய், நீ என்னடா அவளை பார்த்து சிர்ற? நீ குட்டி, அது ரொம்ப
டிஃபென்ஸ் மூடு அது. இவர் தான் ஆதி செல்லம் தான், ஆதிக்குட்டி தான்.
ஏதோ வாழ பாருங்க.
இவன் தான் ஆதி, இவன் தான் ஆதி. ஏய் ஜாக்கே ஜாக்கே அமைதியாக உட்கார்.
வாழ
தா பாருங்க எல்லாம் வாழை பாருங்க, எல்லாம் வாழை பாருங்க, வாழை பாருங்க.
இது வாழவே ரொம்ப டார்க்.
இந்த புள்ள வாழை பாருங்க எல்லாம், இந்த புள்ள வாழை பாருங்க, இந்த ஜாக்கி பையன் வாழை பாரு, இந்த புள்ள வாழை பாருங்க. தா என்னோட தங்கம் அண்ணன், அண்ணனை பார்த்தோன்னு உருன்ட்டு இருக்கிறியா?
அம்மா, அவ சிரிச்சிட்டு போனோன்னு
அவர் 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 அவனு பேர் வெளியே எடு எடு.
ஐயோ.
பாப்பா குட்டி அண்ணன் எங்கம்மா? வெள்ளி அண்ணன் எங்க? யாரு அண்ணனா?
இவன் அவன் திரும்பணும்னு
வெள்ளிமாவா சுப்பா டிஃபென்ஸ் மோட்லேயே இருக்கிறானுங்கடா. இங்கே இருமா, அண்ணா போயிட்டோம். அண்ணா கொஞ்ச நேரத்தில் போயிடும், அமைதியாக இருங்க. இந்த வாழை பாருங்க,
தோ இவ ரொம்ப தோ அது
இந்த டிஃபென்ஸ் மோடு. தப்பா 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 தப்பா, அது குறைஞ்சிருச்சு கொஞ்சம். இதுதான் டிஃபென்ஸ் மோட்லேயே இருக்குது.
இவ்வளவுதான் ரொம்ப சீனி விட்டாங்க. இது வந்து
மோடில் இருக்கிறாங்க. அவங்க பெரிய அண்ணன் வந்திருக்கிறான்.
வெள்ளிமா
அவங்க பெரிய அண்ணனை பார்த்தோன்னே எல்லாரும் டிஃபென்ஸ் மோடுக்கு போயிட்டாங்க.
கொஞ்சம்
பாருங்க, எல்லாருமே டிஃபென்ஸ் மோடில் இருக்கிறானுங்க.